Welcome to Voice of Ranjana. கடைக்கு சென்றால் பூந்தி லட்டை பார்த்தாலே ஆசை வரும். அந்த லட்டை நாங்கள் வீட்டில் செய்தால் வயிறு நிறைய டேஸ்டாக சாப்பிடலாம். இந்த லட்டுக்கு அரித்த கடலைமா மூன்று கரண்டி எடுத்தா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்டு செய்யலாம். ஒரு தேக்கரண்டி பேக்கிங் பவுடர் போட்டு மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் தண்ணீர் எடுத்து நன்றாக கடலை மாவை கட்டி இல்லாமல் கலக்கி எடுக்க வேணும். பதம் சரியா என்று பார்ப்பதற்கு ஒரு கரண்டியால் கடலை மாவை எடுத்து புறவளமாக பார்த்தீங்களா இருந்தால் அந்த கரண்டியை அழகாக படிந்து வரும் கடலை மா, அதுதான் சரியான பதம். இப்போ இதை வைத்து விட்டு சீனி பாகு காய்ச்சுவதற்கு நாங்கள் மூன்று கப் சீனி எடுப்போம். எந்த மெஷர்மெண்டால கடலைமா எடுத்தீங்களோ அதே அளவு கப்பால் சீனியும் மூன்று கரண்டி எடுங்க. பாகு காய்ச்சி முக்கால் கப் தண்ணீர் விட்டு நல்ல திக்கா காய்ச்சி கொண்டு வரைக்க ஒரு கம்பி பதம் வரும். அது கையில தொட்டா கம்பி போல இழுபட வேண்டும். சீனி பாக இறக்கி வைத்து விட்டு இப்பொழுது நாங்கள் கரைத்த கடலை மாவை பொரித்தெடுக்கிறதுக்கு பேனில் அரை லிட்டர் எண்ணெய் நான் எடுக்கிறேன். இந்த கடலை மாவை பொரித்தெடுப்பதற்கு ஓட்டக்கரண்டி பாவிக்க வேணும். அந்த ஓட்டக்கரண்டியில் கடலை மாவை ஊற்றினால் போல்ஸ் போல்ஸாக எண்ணெயில் கடலை மா விழுந்து நல்லா உருண்டையாக கடலை பொரிந்து வரும். இந்த போல்ஸ் நன்றாக முருகாமல் முக்கா பதத்தில் ரெண்டு பக்கமுமா பிரட்டி எடுக்க வேணும். அப்பதான் லட்டை நல்ல இறுக்கமாக பிடிக்கலாம். இப்போ பொரித்தெடுத்த கடலை மாவை நான் சீனி பாகுக்குள்ளேயே போட்டுக்கொண்டு வாரேன். இந்த லட்டுக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஏலக்காய் வறுத்து நல்ல தூளாக்கி போடுகிறேன். லட்டு சாப்பிடும்போது இந்த ஏலக்காயின் மணம் நல்ல சுவையை நெய்யுடன் சேர்த்து கொடுக்கும். அதனால தான் ஏலக்காயை அதிகமாக சேர்ப்பது. இப்போ பேனில் நெய் விட்டு கஜு, பிளம்ஸ் இவற்றை நன்கு பொன்னிறமாக பொரித்தெடுத்து போடவும். என்னிடம் ட்ரை ஃப்ரூட் கட் பீஸ் இருந்ததால் நான் அவற்றையும் பொரித்து கலருக்காக வேண்டி போட்டிருக்கிறேன். இப்போது பொரித்த கடலமா பெரிய துண்டுகளானவற்றை நான் இப்போ கிரைண்டரில் போட்டு சின்ன சைஸாக கிரைண்ட் பண்ணி போட்டு லட்டு உருண்டைகளாக பிடிக்கிறேன். நல்ல டேஸ்டாக இருக்கின்றது. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள்.